நீங்கள் முதற்கடவுளான விநாயகரை வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த மந்திரத்துக்கு போகணும். அந்த வகையில் வக்கரதுண்டாய கணபதியோட அதர்வண வேத ரீதியான பீஜாட்சர மந்திரமான ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹான்ற மந்திரத்தை அகமந்திரங்களாக ஜபம் செய்யணும். அகமந்திரம்னா என்ன? அகமந்திரம் என்பது மனதிற்குள் ஜபம் செய்கிறது. ஈவன் லிப் மூமெண்ட் கூட கொடுக்கக்கூடாது. அப்போது இந்த ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹூம் ஸ்வாஹான்னு மனசுக்குள்ளே ஜபம் பண்ணிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சித்தியாகிற வரைக்கும் மினிமம் ஒரு ஆயிரத்தெட்டு முறை ஜபம் செய்யுங்க. நான் சொல்கிறத நம்பிக்கையோடு செய்யணும். அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, சஷ்டி, பஞ்சமி திதிகளில் இதை தொடங்குறது ரொம்ப விசேஷம். அப்போ இதில் ஆரம்பித்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு ஜபங்கள் நீங்கள் உட்காந்து அதுக்கு ஆசனங்கள் அமைத்து கீழே வந்து ஒரு பலகை போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தர்பப்பாய் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் பட்டு துணி விரித்து இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது அடியேனும் இதெல்லாம் நான் செஞ்சுத்தான் இதெல்லாம் சித்தி பண்ணோங்கிறத மறந்துட வேண்டாம். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது தான் அது ஒரு எனர்ஜி ரிசோர்ஸ் கொடுக்கும். அந்த எனர்ஜி ரிசோர்ஸ் கொடுக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்னால என்ன கிடைக்கும்? இந்த மந்திரம் சொல்கிறதுனால உங்களுக்கு சகல தடைகளும் விலகி திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்குமாம் இந்த வக்கரதுண்டாய கணபதியோட பீஜ அக்ஷர மந்திரம். இதை சொல்லி முடிச்சுட்டு காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் நம் குலதெய்வ வழிபாடை விடக்கூடாது. அப்போ குலதெய்வ மந்திரங்களை நீங்கள் மனசார ஜபம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். அதை முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஜென்ரலாக இருக்கிற எல்லா அன்பர்களும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னே ஜபம் பண்ணுங்க.